என் தங்கப்பிள்ளையே, இன்று ஸ்ரீ பாஞ்சராத்திர தீபத்தினுடைய நாள். இந்த இரவில் ஒரு பெயரை நீ ஒரு முறையாவது சொல்லிவிடும் பட்சத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னால் மறக்கவே முடியாத பல அதிசயங்கள் உனக்கு நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இந்த வராகி இந்த நொடியில் இந்த விஷயத்தை உனக்கு சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக இதனை என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லாவற்றையும் தெளிவுபட எடுத்துச் சொல்லும் நேரம். உனக்கான மாற்றங்களையும் உனக்கான நேரங்களையும் என்னவென்று நீ உணரக்கூடிய நேரம். இந்த நொடி உன் தாயின் அன்பு உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக எடுத்துச் சொல்ல வேண்டும். இந்த தாயின் அன்பு உனக்கு அத்தனை விஷயங்களையும் சரிவர புரிய வைக்க வேண்டும். நடக்கும் நன்மைகளை நாம் தெளிவுபட உணர்ந்து விட்டோமானால் இனி என்னவானாலும் சரி, இந்த வாழ்க்கை அதனை உனக்கு சரியாகவே சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இந்த வராகி உனக்கென்று உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும் விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் இருந்தும் நீ எல்லாவற்றையும் கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு ஒரு ஆச்சரியத்தை கொடுக்கும் ஒரு விஷயமாக இந்த வாழ்க்கையில் ஒன்று நடக்கிறது என்றால் அதை எக்காரணத்தை கொண்டும் நீ விட்டுவிடக்கூடாது. உனக்கு நல்லதை நடத்தக்கூடிய விஷயம் என்னவென்றாலும் அதனை உன் தாயானவள் உனக்கு உடனடியாக எடுத்துச் சொல்லிவிட வந்து விடுவேன் அல்லவா? அதுபோலத்தான் இன்றும் உன் வாழ்க்கையில் உனக்கு அதிசயத்தை நடத்தக்கூடிய விஷயம். இன்று இவரின் பெயரை நீ ஒரு முறை சொல் அல்லது ஒரு முறை எழுதிவிடு. நிச்சயமாக உனக்கு வாழ்க்கையில் செல்வ செழிப்பையும் தெய்வீக அருளையும் தரக்கூடிய ஒரு விஷயத்தை தான் நான் உனக்கு சொல்லிவிட வந்திருக்கின்றேன். என் குழந்தையை, இன்று ஸ்ரீ பாஞ்சராத்திர தீபம் ஏன் ஏற்றுகிறோம்? பலரும் தெரிந்த விஷயம் அம்மா, இருந்தாலும் ஒரு முறை உனக்கு சொல்கின்றேன். ஒரு முறை கலைமகளுக்கு தெரியாமல், அதாவது சரஸ்வதி தாயானவளுக்கு தெரியாமல் பிரம்மதேவர் ஒரு யாகத்தை நடத்தினார். இது தெரிந்ததுமே சரஸ்வதி தாயானவள் அந்த யாகத்தை நிறுத்துவதற்காக ஒரு அரக்கனை அவரை நோக்கி அனுப்பி வைத்தார். பிரம்மராட்சசன் என்ற அந்த அரக்கன் பிரம்மதேவரினுடைய யாகத்தை பல வகைகளிலும் தடுக்க முயற்சி செய்தார்.
அதை தடுத்தும் நிறுத்தினார். இதனால் மனம் வேதனை அடைந்த பிரம்மதேவர் மகாவிஷ்ணுவை தேடிச் சென்று அவரிடத்தில் உதவி கேட்டார். அப்பொழுது விஷ்ணு பகவான் ஒளி வடிவமாக காட்சி கொடுத்து அந்த இடத்தில் அந்த ராட்சசனை அழித்தார். அப்படி தீமையை அழித்த அந்த நேரம் மகாவிஷ்ணுவுக்கு நன்றி செலுத்தும் விதமாக அந்த நாளில் ஸ்ரீ பாஞ்சராத்திர தீபத்தை ஏற்றி அன்று நாம் விஷ்ணு பகவானை வழிபடுகின்றோம். இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் சரியாகவே உனக்கு நடக்கிறது எனும் பொழுது உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நீ கவனமாக தெரிந்து கொள்ளும் நேரம் இது. உனக்கான ஒவ்வொன்றும் உன்னை வந்து சேரும் நேரம் இது. இந்த வராகி நான் இருக்கிறேன் என்பதனை நீ உணரும் நேரம். உன்னை சூழ்ந்து வரக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றிலும் உனக்கு நன்மைகள் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உனக்கான தேவைகள் எல்லாவற்றையுமே இந்த வாழ்க்கை உனக்கு சரியாக புரிய வைக்கும். அதுபோலத்தான் இன்று விஷ்ணு பகவானினுடைய அருளோடு உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிசயங்கள் நடக்கும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. நேற்று திருகார்த்திகை தீபம் சிவபெருமான் ஒளி வடிவமாக காட்சி கொடுத்ததை நினைவு கூறும் வகையில், அவருக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் கார்த்திகை தீபம் ஏற்றி கொண்டாடப்பட்ட நேரம். இன்று விஷ்ணு பகவானுக்கு நன்றி தெரிவிக்கும் நேரம். அரியும் சிவனும் ஒன்று என்று நம்புகின்ற பிள்ளைகள் நிச்சயமாக நேற்றைய தினமும் இன்றைய தினமும் தீபத்தை ஏற்றி வழிபடுவார்கள். பாஞ்சராத்திர தீபத்தை ஒரு தாம்பூல தட்டில் 5 தீபங்களை ஏற்றி உன் பூஜை அறையில் வைத்து வழிபட்டால் போதும். நிச்சயமாக அந்த நேரம் விஷ்ணு பகவானினுடைய நாமத்தை நீ சொல்ல வேண்டும். 108 முறை தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டிருந்தாயானால் அவரிடத்திலிருந்து உனக்கான அன்பும் அருளும் நிறைவாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உனக்கான வெற்றியும் உறுதியாக நீ தேடி பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. இந்த வராகி நான் இருந்து உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றிலும் உனக்கான நேரங்களும் உனக்கான நிமிடங்களும் உன்னை சர்வ நிச்சயமாக தெளிவோடு வாழச் சொல்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மனமுடைந்து நிற்பதை எல்லாம் விட்டுவிடு. இனி உன்னை தேடி நான் உனக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என்னவென்று என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. இந்த தெய்வம் உன்னோடு உடனிருந்து எல்லாவற்றையும் உனக்கு எடுத்துச் சொல்லும் இந்த காலகட்டத்தை என் பிள்ளை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
என்ன விஷயம் நடக்கிறது, ஏது விஷயம் நடக்கிறது என்பதனை உணர்ந்து எல்லாவற்றையுமே என் பிள்ளை கவனமாக நீ புரிந்து கொள்ளும் பொழுது உனக்கு அத்தனையிலும் மிகச்சரியான வெற்றி கிடைப்பதை நீ எப்பொழுதும் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இந்த நேரம் இந்த தாயானவள் உனக்கு சொல்கின்ற விஷயங்கள் உன் வாழ்க்கையில் பல அதிசயத்தை உருவாக்கும் அல்லவா? ஓம் நமோ நாராயணாய நமக என்று என் பிள்ளை நீ சொல்கின்ற ஒரு வார்த்தை இன்று விஷ்ணு பகவானினுடைய அருளை உனக்கு நிறைவாக பெற்று கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. அவரினுடைய அன்பும் அருளும் உனக்கு சொல்லித்தரும் பாடங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கான ஆச்சரியங்களை உறுதிப்படுத்தும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் நேரம் இந்த வராகி உன்னை தொடரும் இந்த நேரம் உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொண்டால் அது போதும். அதுவே உன் வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டத்தையும் பெருமகிழ்ச்சியையும் என்னவென்று உனக்கு சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். அம்மாவின் அன்பு உனக்கு கிடைத்த இந்த நேரத்தை இனி ஒருபொழுதும் நீ மறக்க வேண்டாம். நான் உனக்காகத்தான் இந்த செய்தியை அவசர அவசரமாக இன்று கொண்டு வந்திருக்கின்றேன். விஷ்ணு பகவானினுடைய நாமம் எது தெரிந்தாலும் அந்த நாமத்தை சொல்லி அவரை இன்று நீ அழைத்தால் போதும். நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய அதிசயங்களும் ஆச்சரியங்களும் உன் வாழ்க்கையில் நடக்கும். நாராயணா, மாதவா, கேசவா, கோவிந்தா, அரி, அரங்கன், அச்சுதன் மற்றும் ஸ்ரீபதி என்ற பல பெயர்களை கொண்டவர் அல்லவா? என்ன நடந்தாலும் இன்று இவரினுடைய நாமத்தை நீ சொல்லிவிட மறக்காதே. எல்லாமும் உன் வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கும், எப்பொழுதும் உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ மறக்க வேண்டாம். உன் தாயானவள் உனக்கு சொல்வதற்கு ஒரு காரணம் உண்டு. விஷ்ணு என்ற சொல்லுக்கு எங்கும் நீக்கமற நிறைந்தவன் என்று பொருள். வானம் போல எங்கும் நீக்கமற நிறைந்திருப்பதனால்தான் அவருக்கு இந்த பெயர் வழங்கப்பட்டிருக்கிறது. எங்கும் நிறைந்த விஷ்ணு பகவானினுடைய அருளை பெற நீ நிச்சயமாக முன் வந்து நிற்க வேண்டும் அல்லவா? வேண்டாம் என்று இதை நம்மால் ஒருபோதும் சொல்லிவிட முடியாது. வேண்டாம் என்று நம்மால் ஒருபோதும் இதனை மறுக்க முடியாது. நமக்கு நடக்கக்கூடிய எல்லாமும் இந்த வாழ்க்கையை நமக்கே நமக்கென சொல்லிக் கொடுக்கும் பேரதிர்ஷ்டத்தின் உச்சம் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என்ன வேண்டும், ஏது வேண்டும் என்று ஒவ்வொன்றையும் தெரிந்து புரிந்து நாம் நடந்து கொள்ள வேண்டும். நமக்கான ஆச்சரியங்களும் நமக்கான அதிசயங்களும் நம்மை சுற்றி வந்து நமக்கு நடக்கும் என்பதனை நீ எப்பொழுதும் சரியாக புரிந்து கொள்வாய்.
என்னாலும் நான் இருப்பதை நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய் என்பதனை மறக்காதே. தெய்வம் உடனிருந்து உன்னை காப்பதை நீ எந்த தருணத்திலும் முன்னிறுத்துவாயானால் என்னாலும் உனக்கு பேரதிர்ஷ்டம் வந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ளத்தான் போகிறாய் அல்லவா? உனக்காக என்றும் என்றென்றும் உன் முன்னால் வந்து நிற்கும் இந்த தாயின் அன்பு உன் வாழ்க்கையின் அதிர்ஷ்டங்களை உன் கைகளில் கொடுக்கும் பொருட்டு உனக்கான நல்லதை சொன்னது. இதை நீ மறக்காமல் செய்தாயானால் உன் வாழ்க்கையிலும் நல்லது நடக்கும். மகாவிஷ்ணு ஜோதி வடிவமாக தோன்றி உலகத்தை காத்த தினத்தை இன்று நீ பாஞ்சராத்திர தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்தாயானால் இந்த பௌர்ணமி தீபம் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு மாற்றத்தை உருவாக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.